சென்ற பதிவில் நாம் மேகநாதரின் வீரத்தை பற்றி ராவணன் இடம் கும்பகர்ணன் மற்றும் விபீஷணன் கூறி புகழ்ந்து உள்ளார்கள் என்று கண்டோம். அதாவது புலியை எவ்வாறு அவன் கையாண்டான் என்பதனை. இந்த பதிவில் நாம் போரின் உச்சகட்ட வேளையில் ராமர் மற்றும் லட்சுமணனை அவர் எவ்வாறு தோற்கடிக்க செய்தார், மேலும் இவனுக்கு வல்லவன் ஒருவனாக இருக்கிறான், அவன் யார் என்பதனை முழுமையாக காண்போம் நண்பர்களே. அவர் போரின் உச்ச வேளையில் ராமர் மற்றும் லட்சுமணன்களை இருமுறை காயப்படுத்தி இருமுறை தாக்கியும் இருமுறை வதம் செய்ய இருக்கிறார். அதாவது நாகாஸ்திரத்தை வைத்து ஒரு முறை லட்சுமணன் மற்றும் ராமனை சிறைப்பிடித்து உள்ளார். அதை கருட பகவான் நீக்கிவிட்டார் நாகபாசத்தை. இரண்டாவது முறை லட்சுமணனை இந்த முறை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே வாசவி சக்தி அஸ்திரம் இதை செலுத்தி அவரை மூர்ச்சி அடைய செய்திருக்கிறார். அந்த அஸ்திரத்திலிருந்து ஆஞ்சநேயர் லட்சுமணனின் உயிரை காப்பாற்றியிருக்கிறார் ஒரு விசேஷ மந்திர மூலிகையால், அதாவது சஞ்சீவினி என்ற மந்திர மூலிகையால். இவ்வாறு லட்சுமணனின் உயிரை இருமுறை அவர் பறித்திருக்கிறார். ஆனால் ஈசனின் அருளால் அவர் குணம் பெற்று வந்து மேகநாதனின் வதம் செய்வதற்காகவே பல்வேறு சவால்களை தாண்டி அவரை வதம் செய்திருக்கிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், ஈசன் இவருக்கு வரத்தை வழங்கும் பொழுது ஒன்று கூறியிருக்கிறார். யார் 14 ஆண்டுகள் உறங்காமல் அன்ன ஆகாரம் இல்லாமல் ஒருவன் இருக்கிறானோ, மேலும் நீ திருமணம் செய்து கொண்ட சுலட்சணா என்ற பெண்ணின் அண்ணன் மற்றும் தந்தை வகையாரா சேர்ந்த ஒருவனால் மட்டுமே உனது மரணமானது நிகழும், அவனிடம் சென்று நீ ஜாக்கிரதையாக இரு என்று அவர் வார்த்தையை வழங்கும் பொழுது எச்சரிக்கையும் விடுத்து இருக்கிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், மேகநாதரின் மனைவி யார் என்றால் சுலோச்சனா. சுலோச்சனா யார் என்று பார்த்தால் இந்த ஆதிசேஷனின் மகளாக மேலும் ஒரு தங்கையாக கருதப்படுகிறார். இவருக்கு விருப்பத்தை மீறி அரக்கர்களுடன் சென்று திருமணம் செய்து, அதாவது லவ் மேரேஜ் சென்று திருமணம் செய்ததன் காரணமாகவே நீ யாரை திருமணம் செய்கிறாரோ அவனை நான் நிச்சயமாக வதம் செய்து விடுகிறேன் என்று ஆதிசேஷன் அன்றே சாபம் கொடுத்து இருக்கிறார். அதன் காரணமாகவே ஆதிசேஷன் கையால் லட்சுமணன் மதி விட்டார். ஆனால் அது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. மேகநாதன் இறப்பதற்கு ஒரே ஒரு காரணம் ராவணன் மட்டும்தான். தன் தந்தை செய்த செயல் மட்டுமே இவரை மரணமடைய செய்தது. இவர் பிறக்கும் பொழுதே விதிவாசத்தில் பிறந்திருந்தால் நிச்சயமாக உயிர் பிழைத்து ராவணனின் மகனாக சிறப்பாக இருந்திருப்பார். ஆனால் நீதியை தாண்டி, அதாவது ஒரு தர்மத்தை தாண்டி பிறக்க செய்ததன் காரணமாகவே இவர் இவ்வாறு மடிந்து போனார். சனி பகவான் பேசாமல் இருந்ததாலும் இது சரியாக பிறந்திருப்பார். இவர் மகன் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பேராசைப்பட்டு அனைத்து கிரகத்தையும் சிறைப்பிடித்து அதன் காரணமாகவே மாந்தி என்ற ஒரு பொது கிரகம் உருவாகி அதன் காரணமாகவே அந்த மாந்தி கிரகத்தால் இவரது உயிரானது பிரிந்தது. மேலும் சனி பகவான் அந்த மாந்தியை உருவாக்க காரணமே இவனை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே. இவன் அனைத்தையும் பெற்றுவிட்டால் சாகாவரம் பெற்று விடுவான். எனவே இவனுக்கு மரணம் மட்டுமே நிகழ வேண்டும் என்பதற்காகவே அனைத்து கிரகமும் 11ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுதே ஒரு மகனை உருவாகி அதை 12ஆம் கட்டத்தில் ஏற்றிவிட்டார். எனவே அந்த மாந்தியானது 12ஆம் கட்டத்தில் இருந்த காரணத்தினால் மட்டுமே இவன் உயிரானது பிரிந்தது. அவ்வாறு பல்வேறு சூட்சமங்கள் ராமாயணத்தில் மற்றும் மகாபாரதத்தில் உள்ளது. அதை சொல்லிக்கொண்டே போகலாம், ஒரு பதிவு பத்தாது. எனவே நாம் அடுத்த கட்டத்திற்கு வருவோம். அது மட்டுமல்லாமல் 11ஆம் பாவத்தில் அனைத்து கிரகங்களும் ஒன்று சேர்ந்து நிச்சயமாக இருந்திருந்தால் இவர் நிச்சயமாக சாகாவரம் பெற்றிருப்பார். மேலும் மூ உலகிலே ஆட்டி படைத்திருப்பார். எனவே இவர் உரி பிறந்ததற்கு காரணம் ஒருவரே, அதுவும் இந்த சனி பகவானே. எனவே சனி பகவான் என்றும் தர்மத்தை தவறவிட மாட்டார். எப்பாற்பட்டாவது தர்மத்தை நிலைநாட்டுவார், மேலும் மரணத்தையும் தந்து விடுவார். எனவே சனி பகவான் தான் நாம் அனைத்திற்கும் நம் பாவ புண்ணியத்திற்கும் காரணமாக விளங்குகிறார். எனவே சனி பகவான் பார்வையில் இருந்து நாம் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நான் முன்பே கூறியது போல வல்லவனுக்கு வல்லவன் ஒருவன் இருப்பான். அது யார் என்று பார்த்தால் இந்த வல்லவன் என்று குறிப்பிடுகிறவன் இந்த மேகநாதன் தான், அதாவது இந்திரஜித். இந்த இந்திரஜித்கே ஒருவன் வல்லவனாக இருக்கிறான் என்று பார்த்தால் அது லட்சுமணன் கிடையாது, நிச்சயமாக ராவணனும் கிடையாது. அந்த வல்லவனுக்கு வல்லவனாக ஒருவன் இருக்கிறான் என்று பார்த்தால் அது கர்ணன் மட்டுமே. அதாவது மகாபாரதத்தில் வந்த கதாபாத்திரமான கர்ணனே ஆவான். ஏன் கர்ணனை இவ்வாறு குறிப்பிடுகிறேன் என்றால், மேகநாதன் என்பவன் ராவணனின் மகன். மேலும் கர்ணன் என்பவனோ சூரியனின் மகன். அவன் சூரியனின் மகன் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் உலகத்தாருக்கோ இவன் சூத்திரனின் மகனாக அறியப்படுகிறான், மேலும் கருதப்படுகிறான். பிறக்கும் பொழுதே அவரது தந்தையான சூரிய பகவான் இவரை கவனிக்காமல் விட்டுவிட்டார். அவரது தாயான குந்திதேவியும் இவரை தியாகம் செய்து ஆற்றில் விட்டுவிட்டார். பின்பு வளர்ப்பு மகனால், அதாவது அதிரதனின் வளர்ப்பு மகனாக எடுத்து வளர்க்கப்பட்டார். அதிலிருந்து சிறு வயதில் முதலே இவன் சூத்திரனின் மகன், தேரோட்டியின் மகன், எனவே தாழ்ச்சி குலத்தில் பிறந்தவன் என்று பல்வேறு மக்களால் இவன் இழிந்து பேசப்பட்டான். எனவே தாய் தந்தை சகோதரனின் அன்பு இவனுக்கு கிடைக்கவில்லை. தன் சகோதரனான அர்ஜுனனிடமிருந்து போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் மேகநாதனுக்கோ தாய் தந்தை சிற்றப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி மாமா மச்சான், மேலும் ஒரு ஊரே இவனுக்கு சொந்தமாக இருந்தது. லங்கை மற்றும் தென்னிந்தியா முழுவதும் இவன் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருந்தது. ஆனால் கர்ணனின் கட்டுப்பாட்டில் ஒன்றுமே கிடையாது. அவரது குலகுருவான சுக்கராச்சாரியர், அதாவது சுக்கிர பகவான், வீனஸ் என்ன என்ற வெள்ளிக்கோலை இவருக்கு அனைத்து கலைகளையும் கற்றுத்தந்தார். சிவபெருமான், பெருமாள் மற்றும் பிரம்மா அனைவர் தெய்வங்களும் இவனுக்கு ஆசி வழங்கி அனைத்து அஸ்திரங்களையும் வழங்கின. ஆனால் இவன் சிறு வயதிலிருந்தே கல்வி கற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டான் கர்ணன். பல்வேறு சூழ்நிலைகளால் இவனது செயல்கள் அனைத்தும் முடங்கி போய்விட்டது. மேலும் தொடர்ந்து முயற்சி செய்து குரு துரோணாச்சாரியரிடமிருந்து கற்றுத்தருமாறு வேண்டினார். ஆனால் குரு துரோணாச்சாரியரும் மண்டகணம் பிடித்தவர். அதன் காரணமாகவே இவர் சூத்திரர்களுக்கு கல்வி கற்ற கொடுக்க முடியாது என்று கூறி அவனை விரட்டி அடித்து விட்டார். அவர் போகும்போது ஒரு அவமானத்தை சந்தித்தார். மேலும் ஒரு அறைகூலும் விடுத்தார். உங்களின் சேர்ந்த சீடனை நான் நிச்சயமாக வீழ்த்துவேன், உங்களையும் நான் வதம் செய்வேன் என்று. பிறகு இவர் குரு துரோணாச்சாரியரின் குருவான பரசுராமரிடமே சேர்ந்து அனைவரிடமிருந்தே கல்வி கற்றார். ஆனால் பரசுராமரோ, நீ அந்தணன் என்று பொய் உரைத்து பிரம்மாஸ்திரத்தை கற்றாய், மேலும் அனைத்து கலைகளையும் கற்றாய், எனவே என்னிடம் கற்ற பிரம்மாஸ்திரம் உனக்கு மறந்து போகும் என்று சாபம் விட்டார். பிறகு அஸ்தினாபுரத்திற்கு வந்து வீரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என எண்ணினார். ஆனால் அவன் பிறப்பின் காரணம் பற்றி அறியாமல், மேலும் அவன் பிறப்பானது தாழ்ச்சி குலத்தில் பிறந்த காரணமாகவே குரு துரோணாச்சாரியரும் கிருபாச்சாரியாரும் இவத்தை குலத்தை சொல்லி அவமானம் செய்து இவனை உதாசீனம் செய்தார்கள். மன வருத்தத்தில் இருந்த கர்ணன் துரியோதனனை தான் தேற்றி அங்கீகாரம் அளித்தான். நீங்கள் கூறுங்கள் நண்பர்களே, கர்ணன் செய்தது தவறா சரியா என்று. மேலும் அங்கீகாரம் கொடுத்ததால் மட்டுமே இவன் அங்கதேசத்து அரசன். அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்றால், துரியோதனனின் நண்பன் இல்லை என்றால் இவன் வெறும் கர்ணன் மட்டுமே. நான் அங்கதேசத்து மன்னனாக நிச்சயமாக அஸ்தினாபுரத்திற்கு சிறப்பான விசுவாசியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே துரியோதனன் சேர்ந்து பல்வேறு சூழ்ச்சிகளையும் தீச்செயல்களையும் புரிந்தார் வேண்டா வெறுப்பாக. எனவே துரியோதனுக்காக நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகவே தான தர்மம் செய்தான். அனைத்தையும் நன்மையாகவே மாற்றினான். இறுதியாக துரியோதனன் கீழ் அனைத்து இருக்க வேண்டும் என்பதற்காகவே பாரத கண்டம் முழுவதும் சுற்றித் திரிந்து அனைத்து நாட்டு மன்னர்களையும் வெற்றி பெற்று அனைத்து மகங்களையும் கொண்டு வந்து துரியோதனன் காலடியில் சமர்ப்பித்தான். இதை காரணம் என்னவென்றால், யாரும் அங்கி கொடுத்தாரம் கொடுக்காத வேளையில் துரியோதனன் அங்கீகாரம் கொடுத்ததின் காரணமாகவே இந்த கைமாறு அவன் செய்கிறான். இதில் தவறு ஒன்றும் இல்லை. இங்குதான் கதையில் ஒரு திருப்பு முனை. எனவே இந்திர பகவான் ராவணனை சிறைப்பிடித்தார். பிறகு ராவணனை தன் சக்தியால் மீட்டு கொண்டு வந்தார் மேகநாதன் என்று பார்த்தோம். பிறகு மேகநாதன் லட்சுமணனும் கொல்லப்பட்டான் என்று கண்டோம். அந்த லட்சுமணனின் மறு அவதாரம் தான் இந்த ஆதிசேஷன். ஆதிசேஷனின் மறு அவதாரம் தான் இந்த பலராமர். அப்பேற்பட்ட பலராமரை இவர் தன் அஸ்திரத்தால் வீழ்த்தியுள்ளார். பிறகு பலராமரை சரணடைந்த செய்திருக்கிறார். அதை பற்றி என்னிடம் ஒரு பதிவு உள்ளது, அது சென்று காருங்கள். பிறகு சிவபெருமானிடமிருந்து அம்சமான ஆஞ்சநேயரிடம் போர் செய்ய விரும்பியிருக்கிறார். ஆனால் கிருஷ்ணனின் அறிவுரைப்படி இவர் பொறுமையாக இருந்தார். ராமபிரான் தான் சக்தி பெற்றவர் என்ற உலகத்தாரால் நம்பப்படுகிறது. எனவே அந்த ராமபிரானின் மறு அம்சமான கிருஷ்ணனை சென்று இவரிடம் பல்வேறு சூழ்ச்சிகள் புரிந்து, நீ இருந்தால் என்னிடம் ஒன்றும் கிடையாது, நீ இப்பொழுதே மடிந்து விடு, நீ இருந்தால் நான் போர் செய்ய முடியாது, மேலும் என் கடமை ஆற்ற முடியாது, நீ மடிந்து விடு கர்ணா என்று கெஞ்சி கேட்டு யாசகம் பெற்று இவரை வதம் செய்திருக்கிறார். அவ்வாறு சிறப்பு பெற்ற ராமபிரானே இவரிடம் சென்று யாசகம் கேட்டு இவரை பெரிய ஒரு தியாகியாக மாற்றிவிட்டார். அஸ்வத்தாமனை விட சிறந்த வீரனாக விளங்கியுள்ளார். அஸ்வத்தாமன் ஈஸ்வரின் ஒரு மறு அவதாரம். அர்ஜுனனின் தேரை ஒரு அடிக்கு பின்னுக்கு தள்ளி இருக்கிறான். ஆனால் அர்ஜுனன் இவருடைய தேரை 10 அடிக்கு பின்னுக்கு தள்ளி இருக்கிறான். இதை பற்றி அர்ஜுனன் கர்வமாக பேசிய பொழுது, உன் கொடியில் இருப்பது ஆஞ்சநேயர் மற்றும் நான், அதாவது சிவனும் மற்றும் பெருமாள் சிருஷ்டியின் அனைத்து ஆதாரங்களும் சென்று உன் கொடியில் இருந்து உனக்கு அரணாக காத்து ரட்சிக்கிறார்கள். அவ்வாறு இருக்க உன் கொடியை மேலும் தேரை 2 அடிக்கு பின்னுக்கு தள்ளினார் என்றால் இவன் பிரபஞ்சத்தையே ஒரு அடிக்கு பின்னே தள்ளிக்கு அசைத்ததற்கு சமமாகும் பார்த்தா. எனவே கர்ணனின் வீரத்தை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். நாங்கள் இருவர் மட்டும் இல்லை என்றால் நீ எங்கோ பறந்திருப்பாய், பரலோகம் சென்றிருப்பாய். பின்பு அந்தணரின் சாபம், பூமாதேவியின் சாபம், சல்லியன் விட்டு சென்றது, கிருஷ்ணன் செய்த சூழ்ச்சி, குந்தியின் வரம், இந்திரனின் யாசகம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இறுதியாக இவரை மண்ணில் சாய்த்தது. வீர மரணம் எய்தார். ஏன் கர்ணனை நான் தூக்கி பிடிக்கிறேன் என்றால், ஒரு மனிதனுக்கு அனைத்தும் கிடைத்தால் அவன் அதிர்ஷ்டசாலி. மேலும் ஒரு நாடே அவனுக்கு சொந்தமாக இருந்தால் அவன் பெரும் பாக்கியசாலி. எனவே அந்த வகையில் தந்தை, தாய், அனைத்து உறவினர்கள், ஒரு நாடே தனக்கு சொந்தமாக இருக்கிறது, அனைத்தும் என் தந்தை எனக்காக செய்வார் என்று சிரமப்படாமல் பல்வேறு விஷயத்தை சகித்து கொண்டு பல்வேறு தவத்தை புரிந்து மேகநாதன் என்ற ஒரு வீரன் வல்லவனுக்கு வல்லவனாக விளங்குகிறான். ஆனால் தற்போது உள்ள சூழ்நிலையில் இவை அனைத்தும் வீணாகத்தான் இருக்கும். ஒரு மனிதன் எவ்வளவுதான் பேக்ரவுண்டாக இருந்து அவன் மேலே வந்தாலும், எவ்வளவு பெரிய வெற்றியை ஈட்டினாலும் அந்த வெற்றி கூட அவனுக்கு சொந்தம் கிடையாது. ஒருவன் தன் சொந்த முயற்சியால் ஒரு செயலை செய்து அவன் தோற்று போனமே ஆனால் அந்த வெற்றியானது அவனுக்கு ஒன்றும் பெரியாது தெரியாது. அது அவன் தோல்வியானது அவன் பெரியதாக அவன் கருதப்படுவான். ஒரு முயற்சி செய்து தோற்றுவிட்டோமே என்று அவன் ஊக்கம் அடைவான். எனவே ஒருவன் ஆஸ்தி, அந்தஸ்து, செல்வாக்கு, கௌரவம் அனைத்து பெற்று வெற்றி பெறுவது பெரும் வெற்றி கிடையாது. ஒருவன் எதுவும் இல்லாமல் சுயமாக அவன் இருந்து, அதாவது ஒரு மண்ணிலிருந்து சுயமாக வரும் செடி போல அனைத்தையும் சமாளித்துவிட்டு எவ்வளவு சிரமப்பட்டு, எவ்வளவு கஷ்டங்கள் பட்டு, எவ்வளவு அவமானம் அனைத்து இன்னல்களையும் சகித்து கொண்டு ஒருவன் மேலே வருவான். ஆனால் இறுதியாக அவனே வீரனாக கருதப்படுகிறான், வல்லவனாகவும் கருதப்படுகிறான். தற்போது உள்ள காலகட்டத்தில் ஒருவன் பின்புலம் இல்லாமல் வந்தால் அவனை இந்த உலகம் எவ்வாறு வாட்டி வதைக்கிறது. ஒருவர் கூட அவன் வெற்றியாளன் என்று ஒத்துக்கொள்ள மாட்டாது. ஒருவன் சிறு பந்தயத்தில் வெற்றி பெற வேண்டும் ஆனாலும் சரி, ஒருவன் சிறு தொழிலும் உத்தியோகத்திலும் சாதிக்க முடியும், அதாவது முடியவில்லை என்றாலும் சரி, அவன் காரணம் என்னவென்றால் பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம்தான் அது தற்போது உள்ள காலகட்டம். அவ்வாறு இருக்க மகாபாரதம் என்பது 5000 வருடம் பழமை வாய்ந்த ஒரு காவியமாகும். அந்த காலகட்டத்தில் எவ்வளவு மன்னர்கள் இருந்திருப்பார்கள், எவ்வளவு மக்கள் சூழ்ச்சியாக இருந்திருப்பார்கள், ஒரு மன்னரின் ஆட்சி காலகட்டம் எவ்வளவு கொடுமையாக இருந்திருக்கும், அந்த எளிய மக்கள் மன்னர்களை எவ்வாறு அனுசரித்து போய்ப்பார்கள், மன்னர்கள் எவ்வாறு அந்த எளிய மக்களை வாட்டி வதைப்பார்கள், கொடிய சத்திரியர்கள் கொடிய மக்களிடம் ஒருவன் எவ்வாறு அகப்பட்டு சிக்கி சீரழிந்து இருப்பான். அந்த காலகட்டத்தில் ஒருவன் பரசுராமரிடமிருந்து கல்வி பலனை கற்று மேலும் பல்வேறு வகையான வீரத்தை வெளிப்படுத்தி தவத்தில் சிறந்து, கல்வியில் சிறந்து, ஞானத்தில் சிறந்து ஒரு சத்திரியருக்கு நிகராக போர் செய்ய புரிந்து சத்திரியனிடம் போர் செய்ய விருப்பம் கொண்டார். ஆனால் இந்த சமூகம் அவனை எவ்வாறு கூறும்? சத்திரியனிடம் போர் செய்து வீரமாக அவன் வீரமானத்தை ஏறியிருக்கிறான். அவனை வர்ணிக்கவே அவனை வதம் செய்வதை இறைவனே அவனை இறங்கி வந்து வதம் செய்திருக்கிறார் என்று பார்த்தால், வல்லவனுக்கு வல்லவன் என்று சிந்தித்து பார்த்தால் அது கர்ணனை மட்டுமே சேரும் நண்பர்களே. மேலும் கர்ணனுக்கு நிகராக போர் செய்யும் அருகதை உடையவன் யார் என்று பார்த்தால் அவன் தம்பியான அர்ஜுனன் மட்டுமே. எனவே கர்ணன் மற்றும் அர்ஜுனன் எதிரிகள் இல்லாமல் அண்ணன் தம்பியாக ஒரே வீட்டில் வாழ்ந்து ஒற்றுமையாக இருந்திருந்தால் கதை எவ்வாறு இருந்திருக்கும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.